கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் அன்பு சகோதர சகோதரிகள் குடும்பத்தோடு பிள்ளைகளோடு சுகமாய் வாழ்ந்திருப்பீர்கள் என்று கர்த்தர்களை விசுவாசிக்கிறேன் நன்றாக கவனியுங்கள் இன்று இந்த அதிகாலை ஜப வேளையிலே ஒரு அற்புதமான வெற்றிகரமான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கான தத்துவங்களை குறித்து வழிமுறைகளை குறித்து தியானிக்க போகிறோம் இந்த அதிகாலை ஜபம் நிச்சயமாகவே ஒரு அற்புதமான அதிசயமான ஜபம் வல்லமையான இந்த ஜபத்திலே எப்படி ஒரு வெற்றிகரமான ஜெயம் கொள்ளுகிற கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும் ஒவ்வொரு மனிதனும் எப்படி தன்னுடைய காரியங்களை நன்மையும் செம்மையுமாய் நடத்துவதற்கு தேவன் என்ன கொடுத்திருக்கிறார் ஆவிக்குரிய யுத்தத்தில் இருக்கிற நாம் பல்வேறு இடைஞ்சல்கள் இடைபாடுகள் அல்லது பல்வேறு உபத்திரவங்கள் சாத்தான் பாருங்க அவன் கொல்லவும் அழிக்கவும் திருடவும் வருகிறான் அப்படிப்பட்ட ஒரு பிசாசை ஜெயித்து ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வெற்றிகரமான ஆசிர்வாதமான வாழ்க்கை வாழுவதற்கு என்ன வழியை சொல்லி இருக்கிறார் என்று தியானிக்கிற அதே சமயத்திலே பைபிளை கையில் கையில் எடுத்தால் எடுத்தால் வேதத்தை பிசாசு ஏன் நடுங்குகிறான் நன்றாக கௌரியங்கள் சிலருக்கு சில பெரிய பிரச்சனை இருக்கிறது ஐயா வேதத்தை கையில் எடுத்து வாசிக்கவே முடியவில்லை வாசிக்க விரும்புகிறேன் முடியவில்லை வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று நினைத்து பல பிரச்சனைகள் வாசிக்க முடியாதபடி என்னை வந்து தடுக்கிறது வேதத்தை கையில் எடுத்தாலே தூக்கம் தலை சுற்றுகிறது போல் இருக்கிறது வேதத்தை வாசிக்கவே முடியவில்லை தியானிக்க முடியவில்லை ஆனாலும் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறேன் என்பது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது சிலருக்கு வந்து வேதத்தை எடுத்தாலே கையில் எடுத்து திறந்தாலே போதும் அவங்களுக்கு அப்படியே ஒரு தூக்கம் மாதிரி ஒரு மூன்றாம் போய்விட்டது போன்ற ஒரு நிலைமைகள் ஏற்படுகிறது ஏன் என்று கேட்டீர்களே ஆனால் உள்ள ரகசியத்தை அறிந்து கொண்டால் ஒரு ஆச்சரியமான அற்புதமான காரியம் அங்கே இருக்கிறது பைபிள் கையில் தொடங்கினாலே பிசாசு நடுங்க ஆரம்பித்து விடுவான் உங்களை கொல்லவும் அழிக்கவும் திருடவும் உங்கள் குடும்பத்தை உங்க வாழ்க்கைய சொந்த ஜீவிதத்தை கெடுக்கவும் நாசமாக்கவும் நம்மை சுற்றி கர்ஜிக்கிற சிங்கம்போரில் சுட்டி திரிகிற இந்த பொல் சத்துரு நீ வேதத்தை கையில எடுத்துட்டீங்கன்னா அந்த வேதம் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம் உலகத்தில் இருக்கிற எல்லா ஆயுதங்களை காட்டிலும் எல்லா வல்லமையான கூறு ஆயுதங்களை காட்டிலும் இருபுலமும் கருக்குள்ள பயங்கரமான எந்த பட்டயத்தை காட்டிலும் கருக்கானதாகவும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக ஒரு குத்துகிறதாயும் பயங்கரமான ஆயுதம் ஆவியின் பட்டய என்கிற தேவ வசனம் அதனால தான் இதை எடுத்த உடனே பாருங்க அவன் நடுநடுங்குகிறது நிச்சயமாக இது பேச்சுக்கு அல்ல அல்லது வார்த்தை ஜாலத்திற்கு அல்ல பிசாசு நிச்சயமாகவே நீங்கள் வேதத்தை தியானிக்க தொடங்கியதுமே அவனுக்கு பிடிக்காத ஒரு காரியம் அவன் நடுங்குகிற பயப்படுகிற ஒரு காரியம் அவையின் பட்டயத்தை கையில் எடுக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது ராஜாவின் வார்த்தை எங்கேயோ அங்கே அதிகாரம் இருக்கிறது வேத வசனத்தாவின் பட்டயமாய் கையில் எடுக்கிறீங்க அது பிசாசை சங்கரிக்கிற பிசாசின் கிரியைகளை அழிக்கிற சாத்தானின் வல்லமைகளை நிர்மூலமாக்குகிற ஆவியின் பட்டயமா இருக்கும் மாத்திரமல்ல இந்த எபிசியர் ஆறு பதினாறு பதினாலே சொல்லப்பட்டிருக்கிறபடி பொன்னாங்கன் ஏகிற பிசாசு ஏகிற எல்லா அக்னி ஆஸ்திரங்களையும் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் நம்முடைய பைனான்ஸ் சொந்த வாழ்க்கைய ஆரோக்கியத்தை கெடுக்கிற அழிக்க வருகிற பொல்லாத பொல்லாங்கன் ஏயும் எல்லா அக்னியாஸ்திரங்களும் கேடுகளையும் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாச கேடகத்தை பிடித்துக் கொள்ளுங்கள் ஐயா அது என்ன விசுவாச எதை குறித்த விசுவாசம் ஐயா வேத கர்த்துடைய வார்த்தையை குறித்த கர்த்தர் மேலும் கர்த்துடைய வார்த்தையின் மேலும் நாம் வைத்திருக்கிற விசுவாசம் என்கிற கேடகம் என்பதை மறந்து விடாதிருங்கள் எத்தனை பெரிய மந்திரம் சூரியங்கள் வரலாம் அன்பு சகோதர சகோதரிகளே உங்களுக்கு உரோதமாக எத்தனை பேர் சதி செய்யலாம் ஐயா சூரியங்கள் செய்யப்படலாம் எல்லாவற்றையும் தடுத்து எல்லா அக்னி ஆஸ்திரங்களையும் அவித்து போடத்தக்க வல்லமை விசுவாச கேடகத்திற்கு அதாவது வேத வசனத்தை கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தரை விசுவாசிக்கிற அந்த கேடகத்திலே இருக்கிறது பாருங்க அதான் பாருங்க யோசுவா ஒன்று எட்டிலே கர்த்தர் சொல்லிக் கொடுக்கிறாரு இந்த நியாய பிரமாண வசனங்கள் வார்த்தைகள் எல்லாம் உன் வாயை விட்டு பிரியாது இருந்தால் நீ புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய் நீ வந்து ஒரு நாளும் எங்கேயும் தோற்று போக மாட்டா உன் வழியே நீ வாய்க்க பண்ணுவ

எழுதி தந்த வேதத்திலே இப்படி அல்லவா எழுதப்பட்டிருக்கிறது இப்படி எழுதப்பட்டிருக்கிறது இப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பிசாசை ஜெயித்ததை நாம் பார்க்கிறோம் ஏன் இந்த பிசாசு நடுகிறான்னு கேட்டீங்கன்னா சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அருமையான தேவ பிள்ளைகளை சத்தியத்தை நீங்கள் அறியும் பொழுது ஒரு மனிதன் சத்தியத்தை அறியும் பொழுது சத்தியமே அவனை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்க அப்போ சத்தியத்தை அறிகிறோம்

சொல்லுகிற வசனங்கள் யோன் ஆறு அறுபத்தி மூன்றிலே சொல்லுகிறார் நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாகவும் ஜீவனுமாக இருக்கிறது என்னுடைய வார்த்தை அக்கினியாகவும் கண்மலையை நெருக்கும் சம்மட்டியாகவும் இருக்கிறது பாருங்க அப்போ கண்மலை போன்ற பிரச்சனைகளை நொறுக்கிறதுக்கு பிரச்சனைகளை கொண்டு வருகிறவன் ஆபத்தை கொண்டு வருகிறவன் வந்து பொல்லாத சத்ரு

நீங்கள் ஜெபித்தீர்களே ஆனால் நீங்கள் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை அடைவீர்கள் என்பதிலே மாற்றமே இல்லை அன்பு தேவ பிள்ளைகளே பாருங்கள் அதனால தான் யாக்கோபு ஒன்று இருபத்தி ஒன்றை சொல்லுகிறார் ஆகையால் நீங்கள் எல்லாவித அணுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்திலே நாட்டப்பட்டதாயும் நல்ல கவனிய உங்கள் உள்ளே நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை வல்லமை உள்ளதாகவும் இருக்கிற வசனத்தை தேவ வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் எப்படியா ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளலாம் ஐயா குறுக்கு வழியில திடீரென குபேரன் எப்படி அல்லது இப்படி இப்படி செய்யாம எப்படி ஒரு வெற்றி உள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ

சாசுக்கு நீங்க எதிர்த்து நிற்கிறதே ஆவியின் பட்டயம் ஆகிய தேவ வசனத்தை பயன்படுத்திதான் பயன்படுத்தி தான் எல்லா விதமான சிக்கல்கள் அவன் போடுற உபத்திரவங்கள் சோதனைகளில் இருந்து நீங்கள் தப்புவதற்கு நிச்சயமாய் வருக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும் நிச்சயமாய் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ்வதற்காய் கத்துடைய ஆவியானவர் உங்களோட பேசி நிச்சயமாய் நாம் ஜெபிப்போம் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் குடும்ப வாழ்க்கைகள் உங்க பைனான்ஸ் உங்களுடைய தொழில் உங்களுடைய ஊழியம்

எங்கள் இறக்கம் உள்ள பிதாவே இதோ ஜபவேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் யார் யார் வேதத்தை வியாசிக்கிறதிலும் தியானிக்கிறதிலும் அதை விசுவாசிக்கிறதிலும் பலகீனமாயிருக்கிறார்களோ அவர்களை உங்கள் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆவியானவர் அற்புதங்களின் அதிசயங்களின் ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவ கிருபையினால் நிரப்பும்படியாய் ஜபிக்கிறேன் தெய்வீக அனுகிரகத்தினால் நிரப்பும்படியாய் ஐயா வெற்றி உள்ள ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை ஜெயம் உள்ள வாழ்க்கை வாழும்படியாய் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் இவர்கள் பெற்றுக்கொண்டு நல்ல வாழ்க்கை சீரும் சிறப்புமாய் வாழ்வதற்கு ஏற்ற ஞானத்தை நீ கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி இந்த நல்ல தேவ வார்த்தைகள் எல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையிலே வந்து பலிக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுகிரகம் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ள

பிடித்துக் கொண்டு என் அன்பு சகோதர சகோதரிகள் தேவ வசனமாகி ஆவியும் பட்டயத்தை பிடித்து நிற்கிற ஓ நல்ல தொகுராளை போல இவர்களும் எழுந்து எழுந்து எரிந்து பிரகாசிக்க தக்க நல்ல விளக்குகளாய் இவர்களை மாற்றுவீராக சுவாமி இவர்களால் இவர்களுடைய குடும்பமும் இவருடைய பிள்ளைகளும் மயாவுடைய திருச்சபைகள் இவருடைய பட்டணங்கள் உற்றார் உறவினர்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் தேவனாகி கருத்துடைய அனுக்கிரகம் உடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படியாய்

ஆமே என் அன்பு சகோதர சகோதரிகளே ஒரு அற்புதமான தியானம் அநேகருக்கு தெரியாத அநேகர் அற்புதமான காரியத்தை நாம் இதில் வெளிப்படுத்தி இருக்கிறார் கர்த்தர் ஷேர் பண்ணுங்க இத என்ன செய்யுங்க நிச்சயமா உங்க பிள்ளைகளுக்கும் அனைவருக்கும் ஷேர் பண்ணும்போது கர்த்தர் ஏற்ற பலனை கொடுப்பார் நீங்கள் வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை ஜெயம் உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வீர்கள் எல்லா கிருபைகளோடும் கர்த்தர் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியை ஆசிர்வதிப்பார்கள்